நம்ம வாழ்க்கை எவ்வளவு பத்திரமான வாழ்க்கையாக இருக்கிறது. நீ வாழ்கின்ற மண்ணை விட்டு, நீ வாழ்கின்ற வீட்டை விட்டு, நிலத்தை விட்டு, உறவுகளை விட்டு எப்ப திரும்பி வருவோன்னே தெரியாம இன்னொரு நாட்டுக்கு போகிற வாழ்க்கை இருக்கிறதே, அதுதான் அகதிகளினுடைய வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை பற்றி நாம எப்படி தெரிஞ்சுக்க முடியும் சொல்லுங்க? அந்த துயரத்தை, அந்த வேதனையை நாம் உணர வேண்டும் என்றால் ஒரு புத்தகம் அதற்கான வாயிலை நமக்கு திறந்து வைக்கிறது. அதுதான் புத்தகம் நமக்கு கொடுப்பது. நாம் வாழாத வாழ்க்கையை பற்றி கூட நாம் தெரிந்து கொள்ளுகின்ற அறிமுகத்தை புத்தகங்கள் தான் நமக்கு வழங்குகின்றன. இங்கே சேலத்திலேயே ஜம்முன்னு உட்கார்ந்துகிட்டு ரஷ்யாவினுடைய பனிச்சிகரங்களில் நீங்கள் பாய்ந்து பாய்ந்து போகலாம். உக்ரைன்ல நடக்கிற போர்ல எத்தனை பேர் இறந்து கிடக்கிறார்கள் என்ற வேதனையை நீங்கள் அனுபவிக்கலாம். அமெரிக்காவின் தெருக்களிலே நடக்கலாம். எல்லா இடத்திலும் வாழ்கிற வாழ்க்கையை இருந்த இடத்திலிருந்தே நமக்கு காட்டுகின்ற கண்ணாடியாக இருப்பது புத்தகம்தான். அதனால் ஒரு புத்தகத்தை நீங்கள் பிரிக்கிற போது ஒரு உலகத்துக்குள்ளே நுழைகிறீர்கள். முதல் 10 பக்கம் கஷ்டமா தான் இருக்கும். அதை தாண்டிட்டீங்கன்னா வைங்க, அந்த புத்தகத்தை கீழே வைக்க முடியாது. பொன்னியின் செல்வனை உங்களில் எத்தனை பேர் சினிமா வந்த பிறகு படித்தார்கள் என்று எனக்கு தெரியாது. அந்த 10 பக்கம் 15 பக்கம் அதை கை தூக்குறாரு ஒருத்தர், ஒரே ஒருத்தர் தானே. முதல் 15-20 பக்கம் எவ்வளவு கஷ்டப்பட்டீங்க, உண்மைதானே? உண்மையா சொல்லணும், முடியல அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அந்த 20 பக்கத்தை தாண்டி எப்ப நந்தினி கதைக்குள்ளே வருகிறார்களோ அப்புறமா புத்தகத்தை வைக்கவே முடியாது உங்களால. வீட்டுக்காரம்மா கூப்பிட்டுட்டே இருப்பாங்க, எத்தனை நேரமா கூப்பிடுறேன் சாப்பிட, காதுல விழுதா இல்லையா? உங்க பையன் ஒரு பக்கம் காதுல எதையோ மாதிரி அவன் கேட்டுட்டு இருக்கான், நீங்க என்னோ இப்ப படிக்க ஆரம்பிச்சிருக்கீங்க, எல்லாரும் திட்டு வாங்கியிருப்பாங்க. ஆனாலும் புத்தகத்தை வைக்க முடியாத அந்த ஒரு ஆர்வத்தை தூண்டுகிறதே, அதுதான் புத்தகங்களின் உலகம். மரங்களிலேயே மாமரம் தனிச்சிறப்பு வாய்ந்தது. இங்க தோட்டக்கலை வல்லுநர்கள்லாம் இருந்தா நிச்சயமா சொல்லுவாங்க அது. மாமரத்துல ஒரு முள்ளு கூட இருக்காது. எந்த மரத்தை நீங்க எடுத்தாலும், எந்த செடியை எடுத்தாலும் அது தன்னை காப்பாற்றிக் கொள்ளுவதற்காக அதுல ஏதோ ஒரு கரடு முரடான பொருளை கடவுள் படைத்திருப்பார். ஒரு ரோஜா எவ்வளவு அழகாக இருக்கிறது, ஆனால் தொடப்போனால் அத்தனை முட்கள் கையை குத்துகின்றன. எல்லா தாவரங்களும் தன்னை காப்பாற்றிக் கொள்ளுவதற்காக ஒரு முள்ளையோ ஒரு சொரசொரப்பான பட்டையையோ ஏதோ ஒன்றை கொண்டிருக்கும். ஆனா மாமரம் என்பது அம்மா மாதிரி. அம்மாவை வந்து நம்ம திட்டினா கூட என் பிள்ளை எவ்வளவு அழகா என்னை திட்டுது பாருங்களேன் என்று சொல்லக்கூடியவள் தாய் மாத்திரம்தான். மாமரம் ஒரு தாய் போன்றது. அதனால்தான் அதுல ஒரு முள் இருக்காது. அதனுடைய வேர்கள் கூட, இப்ப சில மரங்களை அந்த வீட்டுல நீங்க வசிக்கிறீங்கன்னா அந்த மரத்தை நீங்க வெட்டணும், வேற வழி இல்லாம. ஏன்னா அதனுடைய வேர் வீட்டினுடைய பாதையிலே ஊடுருவி விடும்.
அதனால அந்த மரத்தை வெட்ட வேண்டிய சூழல் சில சமயங்களில் வரும். மாமரம் அப்படி செய்யவே செய்யாது. தோட்டக்கலை வல்லுநர்களிடம் கேட்டு பாருங்கள். அது நீர் தேடி போகிற தன்னுடைய பாதையிலே கூட யாருக்கும் தீங்கு விளைவித்து விடக்கூடாது என்று அடிநோக்கி போகுமே தவிர பறந்து பட்டு போகாத ஒரு மரம் மாமரம். அப்படிப்பட்ட மரம் உங்களினுடைய ஊரின் ஸ்பெஷலாக இருப்பதில் என்ன ஆச்சரியம்? உங்களினுடைய பண்பும் அப்படிப்பட்ட பண்பு தான். அதுக்காக மாமரம் மாம்பழம்னு சொல்லி நாங்க எப்பவுமே சாஃப்டா இருப்போம்னு நினைச்சிடாதீங்க என்று உங்களினுடைய உள்மனம் பேசுவது எனக்கு தெரிகிறது. இது இரும்பின் நகரமும் கூட. தேவையான சமயங்களில் இரும்பு போல வலிமையாயிருக்கவும் உங்களால் முடியும் என்பதை சொல்லாமல் சொல்லுகின்ற உங்களினுடைய அந்த பண்பாட்டுக்கு என்னுடைய மனப்பூர்வமான நன்றிகள். இந்த புத்தக திருவிழா எந்த இடத்தில் பெரிதாக நடப்பதை பார்த்தாலும் எங்களை மாதிரியான இலக்கியவாதிகளுக்கு அப்படிப்பட்ட மகிழ்ச்சியை தருகிறது. திருவிழாக்களை நம்ம இப்போ ஒரு பெருமார்வத்தோடு கொண்டாட ஆரம்பித்திருக்கிறோம். ஏன்னா 2 வருஷம் மனுஷன் முகத்தை முகம் பார்ப்போமான்னு இருந்துட்டு அதற்கு பிறகு வருவதை மகத்தான முறையிலே கொண்டாட வேண்டும் அப்படின்னு நிறைய விழாக்களை கொண்டாடுகிறோம். ஆனா அதுல புத்தக திருவிழாவை இப்படி கொண்டாடுவதை பார்க்கிற போது எங்களை மாதிரியான இலக்கியவாதிகளுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. என்ன காரணம்? ஒரு புத்தகம் என்பது உறங்கிக் கொண்டிருக்கிற ஒரு தேவதை. அது உங்களை வா வா என்று அழைக்கிறது. அது தொடும்போதே நமக்கு வந்து 10 வேலை வருது. அப்பதான் ஒரு ஃபோன் கால் வருது, அப்பதான் ஒரு அக்கப்பொருளிய யூடியூப்ல பார்க்கணும்னு நமக்கு தோணுது, அப்பதான் வேற ஒரு வேலை வருது, தேவையில்லாத சண்டை சச்சரவுகளை பார்ப்பதில் நமக்கு ஆர்வம் இருக்கிறது. ஆனால் அத்தனை டெம்டேஷனையும் ஜெயிச்சு ஒருவர் ஒரு புத்தகத்தை எடுத்து ஒரு 5-6 பக்கம் படிச்சுட்டா போறோம். அந்த முதல் 6 பக்கம் தான் கஷ்டம். ஏன்னா சில பேர் என்னென்ன சொல்லியிருப்பாங்க, எடுத்த உடனே தூக்கம் வருது மேடம், இப்பதான் எடுத்தேன், எடுத்தோன்னு தூக்கம் வருது. நான் உங்களையே நியாயமா கேட்கிறேன், நமக்குள்ள நமக்கு ஒளிவு மறைவெல்லாம் எதுக்கு, நமக்குள்ள ஒண்ணு மண்ணாயிட்டோம். நான் உங்ககிட்ட நியாயமா கேட்கிறேன், எல்லா ஊர்லயும் புத்தக கண்காட்சி நடக்கிறது, எல்லாரும் வந்து புத்தகங்களை வாங்குறாங்க. அடுத்த வருடம் அதே ஊரில் புத்தக கண்காட்சி நடக்கிற போது அவர் கிளம்புவார், வீட்டுக்காரர் கிளம்புவார். அந்த வீட்டுக்காரமா என்ன சொல்லுன்னு நினைக்கிறீங்க? போன வருஷம் வாங்கின புக்கெல்லாம் படிச்சேன், அதையே படிக்கலையா, இப்ப கிளம்பி போய் இன்னும் புதுசா வாங்குறாராம். அப்படின்னா அவர் வந்து இல்ல நான் சும்மா பார்த்துட்டு தான் வருவேன் பாரு, ஒண்ணுமே வாங்க மாட்டேன் இந்த தடவை. ஆனா வாங்காம இருக்க முடியாது, வாங்கிட்டு தான் திரும்பி போவார். அதுல என்ன கஷ்டம்னா, எந்த வேலையுமே அப்படித்தானே, முதல் 6 மாசம் தான் ரொம்ப கஷ்டம்னு ஜோதிடர் சொல்லுவார். நீங்க போய் கேட்டு பாருங்க, 6 மாசம் ரொம்ப கஷ்டம், அப்புறம் அதுவே பழகிடும் பாரு. புத்தகம் அப்படித்தான், எந்த கடுமையான வேலையும் அப்படித்தான். அந்த முதல் 10 பக்கத்தை தாண்டிட்டீங்கன்னா படிக்காம இருக்க முடியாது. இங்கே பொன்னியின் செல்வன் அந்த நாடகத்தை திரையிலே வந்த அந்த கதை வசனத்தை பின்னாலே ஒலிக்க விட்டு இங்கே நடித்து காட்டினார்கள். அந்த கலைஞர்களுக்கு என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். ஏன்னா எவ்வளவு நீங்க யோசிச்சு பாருங்களேன், கல்கி இந்த கதையை எழுதி 50 ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்டது. அந்த புத்தகம் கிட்டத்தட்ட உறக்கத்திலே போய்விட்ட நிலைதான். ஏன்னா 50 வருஷத்துக்கு மேல ஆயிருச்சு. அதற்கு பிறகு ஒரு விதை தூங்குவதில்லை. பார்த்தீர்களா நண்பர்களே? மூங்கில் மரம் இருக்கிறதே, நீங்க வந்து கடுகை வந்து மண்ணுல போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு பாருங்க, அடுத்த நாளே அப்படியே வந்துடும். கேழ்வரகு இருக்குல்ல, கேழ்வரகை தொட்டியில போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு அப்படி அப்படி போயிட்டு வரதுக்குள்ளே முளைச்சிரும். சில விதைகள் உடனேயே முளைத்து விடும். ஆனால் மூங்கில் இருக்கிறதே, ஒருத்தர் விதையை ஊனிட்டு ஒவ்வொரு நாளும் வந்து வந்து பார்த்துட்டு இருந்தாரு. 1 மாசம் ஆச்சு, 2 மாசம் ஆச்சு, 3 மாசம் ஆச்சு, 1 வருஷம் ஆச்சு, 2 வருஷம், அவர் மறந்தே போயிட்டாரு. அப்ப போட்ட ஒண்ணு வரலப்பா, அவ்வளவுதான். 5-6 வருஷம் கழிச்சு லேசா தலைய வெளியில எடுக்குது. அவருக்கு ஞாபகம் இல்லை. ஆமா இல்ல மூங்கில் போட்ட இல்லன்றாரு. 3-4 மாசத்துல 60 அடி வளர்ந்து விடுகிறது. அப்போ விதைத்தவன் தூங்கலாம், விதைகள் தூங்குவதில்லை. அந்த விதை உள்ளே இயங்கிக் கொண்டே இருக்கிறது. ஒரு விதையை வறண்ட நிலத்திலே நீங்கள் தூவினீர்கள் என்றால் நண்பர்களே, அது ஒடுங்கி விடுவதில்லை. மழைக்காக காத்திருக்கிறது, தவம் செய்கிறது. என்றைக்கு கடவுள் மழையை அனுப்புகிறாரோ அப்போது அந்த விதை இந்த பூமியை ஜெயித்து வெளியே வருகிறது. அந்த விதை ஊறி பருக்கிறது. சின்ன இப்பதான் பிறந்த பிஞ்சு பாப்பாவினுடைய சுண்டு விரலை தொட்டு பார்த்தா எப்படி மெத்து மெத்துன்னு இருக்கும். அப்படி அந்த விதை ஊறி பருக்கிறது, வெளியே வருகிறது, மரமாக வளர்கிறது. ஒரு நல்ல புத்தகமும் அப்படித்தான். ஒரு நல்ல புத்தகமும் அப்படித்தான். 50 ஆண்டுகளுக்கு மேலாச்சு கல்கி அவர்கள் பொன்னியின் செல்வனை எழுதி. அதுல ஒரு சுவாரஸ்யமான கதை ஒன்று உண்டு. கல்கி வேறு ஒரு பத்திரிகையில் தான் வேலை செய்து கொண்டிருந்தார். அவர் சொந்த பத்திரிகையை தொடங்கவில்லை. முதலில் ஒரு பத்திரிகையில வேலை செஞ்சிட்டு இருந்தார், விகடன்ல வேலை செஞ்சிட்டு இருந்தார். அப்ப சுதந்திர போராட்டம் வந்தது.
காந்தி மகாத்மாவினுடைய அழைப்பை ஏற்று சுதந்திர போராட்டத்திலே போய் பங்கு கொள்ள வேண்டும் என்று கல்கிக்கு ஆவலாக இருந்தது. ஆனா அவர் போராட்டத்துல பங்கு பெற்றால் என்ன நடக்கும்? ஜெயில போடுவான். ஜெயில எவ்வளவு மாசம் போடுவான்னா அப்ப ஒரு 2 மாசம் 3 மாசம் கணக்கு போராட்டத்துல ஈடுபட்டான். அதனால தன்னுடைய அலுவலகத்துல 3 மாசம் லீவு கேட்டார். நான் போய் போராட்டத்துல கலந்துகிட்டு சிறைக்கு போயிட்டு வர்றேன். அவருடைய அலுவலகத்துல அவருக்கு லீவு கொடுக்கல. லீவு கொடுக்காததுனால ரிசைன் பண்ணிட்டு போராட்டத்துக்கு போனாரு, ஜெயிலுக்கு போனாரு, திரும்பி வந்தாரு. இப்ப வேலையில என்ன செய்யறது, நானே புது பத்திரிகையை ஆரம்பிக்கிறேன்னு தன்னுடைய பெயரில் கல்கி என்ற பத்திரிகையை ஆரம்பித்தார். அதற்கு பிறகு அந்த பத்திரிகையில் ஆரம்பிக்கிற போதே ஒரு பெரிய இதோட ஆரம்பிக்கணும் இல்ல, பொன்னியின் செல்வனை அப்படித்தான் கல்கி அந்த பத்திரிகையில் நாவலாக எழுத ஆரம்பித்தார். அப்படி தொடங்கியதுதான் பொன்னியின் செல்வன். அதனால இங்க இருக்கிற முதலாளிகளே, யாராவது லீவு கேட்டா கொடுத்துருங்க. அலுவலர்கள், முதலாளிகள், ஏனென்றால் அவர் நம்மிடையே இருந்தால் இன்னமும் கூட நம்முடைய நிறுவனத்துக்கு நல்லது தானே அது. இப்படித்தான் பொன்னியின் செல்வன் வந்தது. கதையாக ஆரம்பித்த போது முதல் வாரம் 2 வாரம் தமிழ்நாட்டுல ரொம்ப தத்தளிப்பு, புரியல நமக்கு. என்னப்பா இவரு, நம்ம கதாநாயகர்கள் சேகர் மாலாவை காதலித்தான், மாலா சேகரை காதலித்தாள், 2 பேரும் கடைசியில பார்த்தா மாமா பையன் அத்தை பொண்ணுன்னு தெரிஞ்சுதுன்னு கதையை முடிச்சு சுபம். இப்படித்தானே கதைகளை படிச்சு நமக்கு பழக்கம். என்னப்பா பழுவேட்டரையர்ன்றான், சின்ன, அதுலயும் பெரிய பழுவேட்டரையர் ஒருத்தர், சின்ன பழுவேட்டரையர் ஒருத்தர், ஆதித்த சோழன்றான், அவன்றான் இவன்றான், ஒண்ணுமே விளங்கலையே. இதுதான் சிக்கல். இதுதான் நான் சொன்னேன், ஆரம்பிக்கிற போது இருக்கிற சில பிரச்சனைகள். அதை தாண்டிட்டாங்கன்னு வைங்களேன், 2 வாரம் 3 வாரம் வந்தது, பொறுக்க முடியல. எங்க அம்மாவெல்லாம் சொல்லுவாங்க, அந்த வீட்டுக்கு ஒரு பத்திரிகையை போடுகிறவர் வந்து வருவாராம், காலையில 6 மணிக்கு வந்துருவார். தெருக்களில் வீட்டு வாசல்ல மக்கள் காத்திருந்து பத்திரிகையை வாங்குவாங்களாம். அப்படி ஒரு சென்சேஷனை ஏற்படுத்திய கதை அது. அதெல்லாம் முடிஞ்சது. அப்ப மணியம் ஓவியம் வரைந்தார். 2ஆம் முறை வந்தது மணியனின் மகனான மணியன் செல்வன் ஓவியம் வரைந்தார். பல முறை கல்கி பத்திரிகையில வந்தது, எல்லாம் வந்து முடிந்தது. இதற்கு பிறகு இதுல என்ன இருக்கிறது என்று நினைக்கிற போது மணிரத்னம் அவர்கள் தன்னுடைய பெரும் முயற்சியினால் திரு ஜெயமோகன், குமரவேல் இவர்களினுடைய உதவியினால் திரைக்கதையும் வசனத்தையும் அமைத்து அதை வெற்றி படமாக உலவ விட்ட போது எத்தனை பெரிய மகிழ்ச்சி நமக்கு. அந்த திரைப்படத்துல நமக்கு பல மகிழ்ச்சிகள். சில பேருக்கு கார்த்தியை பிடிக்கும், சில பேருக்கு த்ரிஷாவை பிடிக்கும், எல்லாருக்கும் ஐஸ்வர்யா ராயை பிடிக்கும். அந்த மகிழ்ச்சி மாத்திரமல்ல, இது எங்கள் மண்ணின் கதை. இந்த மண்ணிலே ஆண்ட ஒரு அரசன் எப்படி மகத்தான அரசனாக இருந்தான் என்பதை பற்றிய சான்றுகளை நம் முன்னாலே வைக்கிற கதை என்று நாம் மகிழ்ந்தோம். சரி, ஏதோ சினிமா தான் வந்துருச்சே, அதற்கு பிறகு என்ன என்றும் நினைக்க முடியவில்லை. சினிமாவினுடைய வசனங்களை வைத்துக் கொண்டு இங்கே இந்த சகோதர சகோதரிகள் அதை நடத்தி காட்டிய போது, நடித்து காட்டிய போது அதிலே வேறொரு அழகு இருப்பதை நாம் அத்தனை பேரும் இங்கே பார்த்தோம். அந்த பூங்குழலி வந்து ஓடக்கார பெண்ணான பூங்குழலியை இங்கே பார்த்த போது அவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்தது. அப்படித்தான் ஒரு புத்தகம் நமக்கு எதை தரும் என்றால் புது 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 வாசல்களை ஒரு புத்தகம் நமக்கு திறந்து கொண்டே இருக்கும். புத்தக வாசிப்பினால் என்ன கிடைக்கிறது என்றால், நாம் வாழாத வாழ்க்கையை ஒரு புத்தகத்தை படிப்பதனால் நம்மால் வாழ முடியும். நாம் வாழாத வாழ்க்கை, எனக்கு கிடைக்காத வாழ்க்கை, நான் நினைத்து கூட பார்க்க முடியாத வாழ்க்கை. ஆ முத்துலிங்கம் என்று ஒரு எழுத்தாளர் இருக்கின்றார். தமிழ்நாட்டினுடைய ஆகச் சிறந்த எழுத்தாளர்களில் முதல் வரிசையிலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய எழுத்தாளர் ஆ முத்துலிங்கம். இங்க நிறைய கடைகள்ல இருக்கும், நீங்கள் தயவு செய்து தேடி அவரை படிக்க வேண்டும். அவர் ஒரு ஈழத்தமிழர். ஆ முத்துலிங்கம் அவர்களினுடைய ஒரு கதையை படித்த போதுதான் எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுது. நாம அகதிகள்ன்ற வார்த்தையை சர்வசாதாரணமா உபயோகிக்கிறோம். அவர் அகதிப்பா, அவர் சிரியால இருந்து அங்க போன அகதி, இவர் இலங்கை அகதி. இந்த வார்த்தையை நம்ம ரொம்ப ஈஸியா சொல்றோம் இல்ல? அந்த அகதி என்ற சொல்லுக்கு பின்னாடி இருக்கிற வலி இருக்கிறது, அது நமக்கு தெரியவே தெரியாது. ஏனென்றால் ஒரு அகதியினுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் என்கிற அனுபவமே நமக்கு கிடையாது. ஆ முத்துலிங்கத்தினுடைய ஒரு கதையை படித்தேன். ஒரு சாதம் என்கிற ஒரு கதை, ஒரு சிறுகதை தான் அது. ஒரு சாதம். இலங்கையிலே கொழும்பிலே ஒரு இளைஞன் இருக்கிறான். அந்த சிஏ படிப்பு இருக்கிறது அல்லவா, சார்ட்டர்ட் அக்கௌண்டன்சி, ரொம்ப கஷ்டமான பரீட்சை. அந்த பரீட்சையெல்லாம் தேறி ஒரு பெரிய அலுவலகத்துல வேலை கிடைச்சு அவன் விரும்பின காதலித்த பெண்ணை மணந்து கொண்டு கொழும்பிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறான் அந்த தமிழ் இளைஞன். இதை விட என்னங்க வேணும்? பரீட்சை பாஸ் பண்ணியாச்சு, வேலை கிடைச்சாச்சு, காதலிச்ச பெண்ணை திருமணம் பண்ணியாச்சு, இதுக்கு மேல வாழ்க்கையில என்ன கஷ்டம் சொல்லுங்க, அப்படித்தானே நினைப்போம். ஆனால் அப்போதுதான் அங்கே 83 கலவரம் வருகிறது. வேலையை விட்டுவிட்டு, மண்ணை விட்டுவிட்டு, வாழ்க்கையை விட்டுவிட்டு, கர்ப்பமாக இருந்த தன்னுடைய மனைவியோடு அங்கிருந்து புலம் பெயர்ந்து கனடாவுக்கு போகிறான் அந்த இளைஞன்.
இலங்கையினுடைய வெப்பம் என்ன, கனடாவினுடைய குளிர் என்ன? இங்க பெரிய வேலையில இருக்கான், அங்க போய் கிடைச்ச வேலை ஒரு கட்டடத்துக்கு முன்னே நின்று இரவு பணி காப்பாளனாக இருக்கிற ஒரு வாட்ச்மேன் வேலை தான் அங்க கிடைக்கிறது. இங்கே பெரிய அதிகாரி, கீழே 40 பேர் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, அங்க ஒரு காவல்காரராக இருக்க வேண்டிய ஒரு வேலை. அப்ப இரவு முழுது வெளியிலே இருக்கும் போது அந்த குளிர் பழக்கம் இல்லாததுனால அவருக்கு ரத்தம் கொட்டுது, காதுல இருந்து காலில இருந்தெல்லாம் ரத்தம் வருது. அதை பொறுத்து கொண்டு வாழுகிற வாழ்க்கையை தொடங்குகிறார். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா பெரும் பதவிகளுக்கு போய் கிட்டத்தட்ட முன்னாடி இருந்த பதவியை விட பெரிய ஒரு நிலைக்கு அவர் போவதை அந்த கதை சொல்லுகிறது. கதையை படித்த போது சகோதரர்களே அழாமல் என்னால் படிக்க முடியவில்லை. ஏனென்றால் நம்ம வாழ்க்கை எவ்வளவு பத்திரமான வாழ்க்கையாக இருக்கிறது. நீ வாழ்கின்ற மண்ணை விட்டு, நீ வாழ்கின்ற வீட்டை விட்டு, நிலத்தை விட்டு, உறவுகளை விட்டு எப்ப திரும்பி வருவோன்னே தெரியாம இன்னொரு நாட்டுக்கு போகிற வாழ்க்கை இருக்கிறதே, அதுதான் அகதிகளினுடைய வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை பற்றி நாம எப்படி தெரிஞ்சுக்க முடியும் சொல்லுங்க? அந்த துயரத்தை, அந்த வேதனையை நாம் உணர வேண்டும் என்றால் ஒரு புத்தகம் அதற்கான வாயிலை நமக்கு திறந்து வைக்கிறது. அதுதான் புத்தகம் நமக்கு கொடுப்பது. நாம் வாழாத வாழ்க்கையை பற்றி கூட நாம் தெரிந்து கொள்ளுகின்ற அறிமுகத்தை புத்தகங்கள் தான் நமக்கு வழங்குகின்றன. இங்கே சேலத்திலேயே ஜம்முன்னு உட்கார்ந்துகிட்டு ரஷ்யாவினுடைய பனிச்சிகரங்களில் நீங்கள் பாய்ந்து பாய்ந்து போகலாம். உக்ரைன்ல நடக்கிற போர்ல எத்தனை பேர் இறந்து கிடக்கிறார்கள் என்ற வேதனையை நீங்கள் அனுபவிக்கலாம். அமெரிக்காவின் தெருக்களிலே நடக்கலாம். எல்லா இடத்திலும் வாழ்கிற வாழ்க்கையை இருந்த இடத்திலிருந்தே நமக்கு காட்டுகின்ற கண்ணாடியாக இருப்பது புத்தகம்தான். அதனால் ஒரு புத்தகத்தை நீங்கள் பிரிக்கிற போது ஒரு உலகத்துக்குள்ளே நுழைகிறீர்கள். முதல் 10 பக்கம் கஷ்டமா தான் இருக்கும். அதை தாண்டிட்டீங்கன்னா வைங்க, அந்த புத்தகத்தை கீழே வைக்க முடியாது. பொன்னியின் செல்வனை உங்களில் எத்தனை பேர் சினிமா வந்த பிறகு படித்தார்கள் என்று எனக்கு தெரியாது. அந்த 10 பக்கம் 15 பக்கம் கை தூக்குறாரு ஒருத்தர், ஒரே ஒருத்தர் தானே. முதல் 15-20 பக்கம் எவ்வளவு கஷ்டப்பட்டீங்க, உண்மைதானே? உண்மையா சொல்லணும், முடியல அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அந்த 20 பக்கத்தை தாண்டி எப்ப நந்தினி கதைக்குள்ளே வருகிறார்களோ அப்புறமா புத்தகத்தை வைக்கவே முடியாது உங்களால. வீட்டுக்காரம்மா கூப்பிட்டுட்டே இருப்பாங்க, எத்தனை நேரமா கூப்பிடுறேன் சாப்பிட, காதுல விழுதா இல்லையா? உங்க பையன் ஒரு பக்கம் காதுல எதையோ மாதிரி அவன் கேட்டுட்டு இருக்கான், நீங்க என்னோ இப்ப படிக்க ஆரம்பிச்சிருக்கீங்க, எல்லாரும் திட்டு வாங்கியிருப்பாங்க. ஆனாலும் புத்தகத்தை வைக்க முடியாத அந்த ஒரு ஆர்வத்தை தூண்டுகிறதே, அதுதான் புத்தகங்களின் உலகம். ஏன் நமக்கு தேவை? எதனால் தேவை? இவ்வளவு கடை என்ன சார், எதுக்கு சார் இவ்வளவு கடை, எதுக்கு இவ்வளவு பேர் எழுதி குவிக்கிறார்கள், எழுதுவதனால் என்ன கிடைக்கிறது என்றால் புத்தகம் மக்களை இணைக்கிறது.
இன்றைக்கு நாம் அதிகமாக உலவுகின்ற சமூக வலைத்தளங்கள் மக்களை பிரிக்கின்றன. ஆனால் புத்தகம் என்கின்ற இலக்கியம் மக்களை இணைக்கிறது. அதுதான் இன்றைக்கு தேவை. அதனால்தான் அதை ஒரு திருவிழாவாக நம்முடைய தமிழ்நாட்டின் ஒவ்வொரு மாவட்டத்திலும் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அப்படி கொண்டாடப்படுகிற புத்தக திருவிழாக்களில் மிகச் சிறப்பாக இங்கே அரங்கேற்றிக் கொண்டிருக்கின்ற உங்களினுடைய புத்தக திருவிழாவுக்கு என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். வருகின்ற ஆண்டுகளில் மென்மேலும் மென்மேலும் தகத்தகாயமாக இது பொலிவு பெற்று திகழுவதற்கு என்னுடைய சிரம் தாழ்ந்த பிரார்த்தனைகள். இது ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு சூழல். கடவுள் அமைத்து வைத்த மேடை என்ற தலைப்பை நான் தான் தேர்வு செய்தேன்.
ஒன்னார் திரளும் உவந்தாரை யாக்கலும் எண்ணின் தவத்தான் வரும் முயூவ விளக்க உரை. தீமை செய்யும் பகைவரை அடக்குதலும் நன்மை செய்யும் நண்பரை உயர்த்துதலும் நினைத்த அளவில் தவத்தின் வலிமையால் உண்டாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பகைவர்களை மாற்றவும் நண்பர்களைப் பெருக்கவும் எண்ணினால் தவத்தால் அதைச் செய்ய முடியும். கலைஞர் விளக்க உரை. மன உறுதியும் கட்டுப்பாடும் கொண்டு தவமென்னும் நோன்பு வலிமையுடையதாக அமைந்தால்தான் எண்ணிய மாத்திரத்தில் பகைவரை வீழ்த்தவும் நண்பரைக் காக்கவும் முடியும். ஒன்னார் திரளும் உவந்தாரை யாக்கலும் எண்ணின் தவத்தான் வரும் முயூவ விளக்க உரை. தீமை செய்யும் பகைவரை அடக்குதலும் நன்மை செய்யும் நண்பரை உயர்த்துதலும் நினைத்த அளவில் தவத்தின் வலிமையால் உண்டாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பகைவர்களை மாற்றவும் நண்பர்களைப் பெருக்கவும் எண்ணினால் தவத்தால் அதைச் செய்ய முடியும். கலைஞர் விளக்க உரை. மன உறுதியும் கட்டுப்பாடும் கொண்டு தவமென்னும் நோன்பு வலிமையுடையதாக அமைந்தால்தான் எண்ணிய மாத்திரத்தில் பகைவரை வீழ்த்தவும் நண்பரைக் காக்கவும் முடியும். ஒன்னார் திரளும் உவந்தாரை யாக்கலும் எண்ணின் தவத்தான் வரும் முயூவ விளக்க உரை. தீமை செய்யும் பகைவரை அடக்குதலும் நன்மை செய்யும் நண்பரை உயர்த்துதலும் நினைத்த அளவில் தவத்தின் வலிமையால் உண்டாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பகைவர்களை மாற்றவும் நண்பர்களைப் பெருக்கவும் எண்ணினால் தவத்தால் அதைச் செய்ய முடியும். கலைஞர் விளக்க உரை. மன உறுதியும் கட்டுப்பாடும் கொண்டு தவமென்னும் நோன்பு வலிமையுடையதாக அமைந்தால்தான் எண்ணிய மாத்திரத்தில் பகைவரை வீழ்த்தவும் நண்பரைக் காக்கவும் முடியும். ஒன்னார் திரளும் உவந்தாரை யாக்கலும் எண்ணின் தவத்தான் வரும் முயூவ விளக்க உரை. தீமை செய்யும் பகைவரை அடக்குதலும் நன்மை செய்யும் நண்பரை உயர்த்துதலும் நினைத்த அளவில் தவத்தின் வலிமையால் உண்டாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பகைவர்களை மாற்றவும் நண்பர்களைப் பெருக்கவும் எண்ணினால் தவத்தால் அதைச் செய்ய முடியும்.
கலைஞர் விளக்க உரை. மன உறுதியும் கட்டுப்பாடும் கொண்டு தவமென்னும் நோன்பு வலிமையுடையதாக அமைந்தால்தான் எண்ணிய மாத்திரத்தில் பகைவரை வீழ்த்தவும் நண்பரைக் காக்கவும் முடியும். ஒன்னார் திரளும் உவந்தாரை யாக்கலும் எண்ணின் தவத்தான் வரும் முயூவ விளக்க உரை. தீமை செய்யும் பகைவரை அடக்குதலும் நன்மை செய்யும் நண்பரை உயர்த்துதலும் நினைத்த அளவில் தவத்தின் வலிமையால் உண்டாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பகைவர்களை மாற்றவும் நண்பர்களைப் பெருக்கவும் எண்ணினால் தவத்தால் அதைச் செய்ய முடியும். கலைஞர் விளக்க உரை. மன உறுதியும் கட்டுப்பாடும் கொண்டு தவமென்னும் நோன்பு வலிமையுடையதாக அமைந்தால்தான் எண்ணிய மாத்திரத்தில் பகைவரை வீழ்த்தவும் நண்பரைக் காக்கவும் முடியும்.